சும்மாவே இந்த சீரிஸ் ஃபுல்லாக பொழந்து கட்டின விராட் கோலிக்கு டிசைடர் வந்தால் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் போகிறாரு. ஜெய்ஸ்வாலோட 100ம் பார்த்தாச்சு. என்ன ஒரு குறை, ரோஹித் சர்மாவோட செஞ்சுரி பார்க்க முடியாமல் போயிடுச்சு. டாஸை வின் பண்ணிட்டு ஏன்டா கேஎல் ராகுல் இவ்வளோ சந்தோஷமா இருக்காருன்னு எல்லாரும் நினச்சிருப்பீங்க. ஏன்னா 2 வருஷம் கழிச்சு இந்தியன் டீம் ஒரு டாஸ் வின் பண்ணுது, அதுவும் கேஎல் ராகுல் தலைமையில் வின் பண்ணதுன்னா அவருக்கு ஒரு ஹாப்பியாக தானே இருக்குது. டாஸ் வின் பண்ண இந்தியா முதல்ல பவுலிங் தேர்ந்தெடுக்க சவுத் ஆப்பிரிக்கா என்னதான் டிகாக் 100 அடிச்சாலும் பிரசித் கிருஷ்ணா குல்தீப்போட எக்ஸலண்டான பவுலிங் அட்டாக்னால சவுத் ஆப்பிரிக்கா 270 ரனுக்கு அவுட் ஆக டீம் இந்தியாவுக்காக ஓப்பனிங் அந்த ரோஹித் சர்மா அதிரடியாக ப்ளே பண்ணி அவரோட 50யை கம்ப்ளீட் பண்ண, இன்னொரு பக்கம் ஜெய்ஸ்வால் நிதானம் மாட்டி அவரும் 50யை கம்ப்ளீட் பண்ண, 50 அடிச்ச கையோட ஜெய்ஸ்வால் அதிரடியாக ப்ளே பண்ணி செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண, அடுத்து வந்து விராட் கோலி என்னடா T20 mode விளையாடி அவரும் அதிரடியான 50யை கம்ப்ளீட் பண்ண 65 அடிச்சு not out அடிக்கணும். மொத்தத்தில் அந்த 3 பேரோட பர்ஃபார்மன்ஸ்னால இந்தியா 9 விக்கெட் ஈஸியாக அந்த போட்டி வின் பண்ணிட்டாங்க தான் சொல்லணும். என்னங்கடா எங்களோட டீமை விட்டு தூக்குறேன்னு சொல்லிட்டு போன series player of the series Rohit Sharma, இந்த சீரிஸோட player of the series Virat Kohli. போன சீரிஸ்ல கம்பீர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் டீம்ல இடம் இருக்குன்னு சொல்லிட்டாரு. இந்த சீரிஸ்ல சவுத் ஆப்பிரிக்காவோட ஹெட் கோச் மண்ணக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அடுத்த சீரிஸ்ல யாராச்சும் இது மாதிரி ஒன்று சொல்லுங்க, அப்பதான் ரெண்டு பேர்கிட்ட நல்ல பர்ஃபார்மன்ஸ் பார்க்க முடியும்.